வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் முருகனின் அறுபடை வீடுகளின் 6 விதமான பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் கடவுளும் தந்தைக்கு புத்தி சொன்ன முருகபெருமானுக்கு தமிழகம் மட்டுமல்ல மலேசியா வரை ஏராளமான கோவில்கள் உள்ளன. எனினும் முருகனின் பூரண அருளை பெற முருகபெருமானுக்கு உகந்த அறுபடை வீடுகளில் தரிசனம் செய்வது பல்வேறு நன்மைகளை தருகிறது. அறுபடை வீடுகளான palani, பழமுதிர் சோலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, tiruchendur ஆகியவற்றில் ஒவ்வொரு திருத்தலமும் ஒவ்வொரு வகையான பலன்களை தரக்கூடியவை. அறுபடை வீடுகளின் பின் கதையும் அவை தரும் பலன்களையும் பற்றி பார்க்கலாம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகபெருமான் தெய்வானையை திருமணம் செய்த தலமாகும். இங்கு சுப்பிரமணிய சுவாமியாக தெய்வானையுடன் காட்சி தரும் முருகபெருமானை மனமுருக வேண்டினால் திருமண தோஷங்கள் நீங்கும். இரண்டாம் படை வீடு tiruchendur. இங்குதான் முருகபெருமான் பத்மசூரனை வதம் செய்து வெற்றியை ஈட்டிய பின் வந்தமர்ந்த இடம். சுப்பிரமணிய சுவாமியாக அருள் பாலிக்கும் முருகபெருமானை வணங்குவதுடன் இங்கு அளிக்கப்படும் பன்னீர் இலை விபூதியால் தீராத பிணிகளும் தீரும். மூன்றாவது படை வீடான palani மலைதான் முருகபெருமான் ஞானப்பழத்திற்காக ஈசனிடம் கோபித்து கோமணத்துடன் ஆண்டியாய் வந்து நின்ற இடம். ஆயுதம் ஏதுமின்றி கோவணாண்டியாய் வந்து சேர்ந்த இடமாதலால் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் வணங்குவதால் சகல தோஷங்களும் நீங்கி ஐஸ்வர்யம் கிட்டும். நான்காம் படை வீடான சுவாமிமலையில்தான் முருகபெருமான் தந்தையான ஈசனுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த ஸ்தலம் ஆகும். இங்குள்ள சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் மனமுருக வேண்டினால் கல்வியும் ஞானமும் பெருகும், வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சியடையும். ஐந்தாம் படை வீடான திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் murugan வள்ளியை மணந்த ஸ்தலமாகும். திருமணம், குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இந்த ஸ்தலத்தில் வேண்டி வந்தால் முருகனின் அருளுடன் தீர்க்க ஆயுளும் கிட்டும். ஆறாவது படையான பழமுதிர் சோலை அருள்மிகு சோலைமலை murugan கோவில்தான் எளியோரை கீழ்மையாக நினைத்தல் தவறு என்று ஔவைக்கு murugan உணர்த்திய தலம். ஞானத்தின் ஸ்தலமாக விளக்கும் இந்த கோவிலில் வணங்குவது கல்வி, ஞானம் உண்டாக அருள்கிறது. இந்த ஆறுபடை வீடுகளிலும் முருகபெருமானை நினைத்து மனமுருகி வேண்டுவோருக்கு வாழ்வில் அனைத்து வளங்களும் அருளும் கிட்டும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக தலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.